அவர் சொல்றாரு, நேற்றும் இன்னைக்கும் நாளைக்கும் அப்படிலாம் கிடையாது, நித்தமும் நடத்துவேன், டெய்லி. அது வறட்சியா இருக்கலாம், எதுவுமே உனக்கு இல்லாம இருக்கலாம். அதனால இந்த வறட்சியா இருக்குதே, இந்த வறட்சி எப்படி மாறும் தெரியாம இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை சுற்றி இருப்பவர்கள் கூட உன்னை விட்டு தூர விலகி நீ தனியா இருக்கலாம். நீ வெளியே நினைச்சிருப்ப, மத்தவங்க முன்னாடி கெத்தா நடப்போம், நல்லா சாரி கட்டிக்குவோம், நல்லா மேக்கப் போட்டுக்குவோம், நல்ல ஒரு பைபிளை தூக்கிட்டு ஒரு ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு சர்ச்சுக்கு வருவோம், நீ கெத்தா நடப்ப. உன் வறட்சி வெளியே தெரியாம, உன்னுடைய கவலை கஷ்டம் வெளியே தெரியாம உள்ள அப்படியே சிரிப்ப, பிரைஸ் the Lord சொல்லுவ, கட்டி பிடிப்ப, முத்தமிடுவ. ஆனா உள்ள உனக்கு ஒரு வறட்சி, உள்ள ஒரு வேதனை. உன் குடும்பத்துல நிறைய தேவைகள் சந்திக்கப்படாம இருக்கலாம். உனக்கு உன் காலம் ரொம்ப ரொம்ப மனசு சர்ச்சை விட்டு போன பிறகு சந்தோஷமா இங்கிருந்து கேட்டுட்டு போவ. அங்க போகும்போது நினைப்ப, நமக்கு தான் யாரும் இல்லையே, நமக்கு தான் எந்த செழிப்பும் இல்லையே, நம்ம தான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே. ஆண்டவர் சொல்றாரு, இந்த உன் தேவைகளை, உன் மனசுக்குள்ள இருக்கிற இந்த பாரங்களை, நீ ஒருவேளை வெளியே சொல்லாம நீ நடக்கிற இந்த வாழ்க்கையை நினைத்து நினைத்து புலம்புகிற உன்னை இனி அந்த ஆசீர்வாதம் தடைபடாதபடி ஒவ்வொரு நாளும் அவர் உன்னை நடத்துவார். ஒருவேளை ஆசீர்வாதம் தடைபட்டு இருக்கிறது, அதை வெளியே காட்டிக்காம இருக்கிற ஆண்டவர் சொல்றாரு, நீ இல்லாத போது கூட, கஷ்டப்படும் நேரத்துல கூட நீ எவ்வளவு அழகா முலகமலர்ச்சியா வந்து நிறைவா இருக்கிற மாதிரி என் சமூகத்துல வந்து என்னை ஆராதனை பண்ணினேயே, என்னை துதிச்சு மகிமைப்படுத்தினியே. நான் மகா வறட்சியா இருந்தா கூட ஈசாக்கு வறட்சியான காலங்களில விதையை விதைக்கும் போது அதை ஆசீர்வதித்து நூறு மடங்காய் விளைய செய்தது போல உன் வாழ்க்கையில அந்த நூறு மடங்கான விளைச்சலை உனக்கு தருவேன், உன் ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன். அல்லேலூயா.